இது ஒரு சாஸ்திரம். இது நீங்கள் சயின்ஸாக பார்த்தீங்கன்னா சயின்ஸு, இதை ஒரு கால்குலேஷனாக, ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனாக பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸு, இல்லை இதை நான் ஒரு தெய்வீக விஷயமா அப்படி அதுக்கும் அது சரின்னு தலையாட்டம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படி இருக்கும். இதில் கணிப்பு சரியாக இருக்குமா அப்படின்னா 100% சரியாக இருக்கும். 100 இல்லை 200% சரியாக இருக்கும். நீங்கள் ஆத்மார்த்தமாக அந்த இடத்துல தெளிவாக நீங்கள் பார்க்கும் போது, உங்கள் மனசு சஞ்சலப்படாமல் இருக்கும் போது பிரசன்னம் பார்க்கும்போது அது வேலை செய்யும்.
ம்.
அப்போ ஜாதகம் பார்த்தா வேலை செய்யாதா சார், பிரசன்னம் தான் வேலை செய்யுமா அப்படின்னா, ஜாதகம் இப்படி இருக்கணும், பிரசன்னம் கூடவே ட்ராவல் ஆகணும். நான் எப்பயுமே ஒரு ஜாதகம் எடுக்கிறேன் அப்படின்னா கூட பிரசன்னம் இருக்கும்.
ம்.
இங்கே என்ன சொல்லுதோ அங்கே அதை ஆமா சாமி போட்டுக்கிட்டே வரும். ஆமாம், இவங்க லைஃப்பில் இதான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இல்லை இங்கே இல்லாததை கூட பிரசன்னம் சொல்லும். அவங்களுக்கு நல்லா இருக்கும் டைம் பீரியடு எல்லாம் பார்த்தா தசாபத்திலாம் எல்லாம் நல்லா இருக்கும். பிரசன்னத்தில் பார்த்தா வேறையாக இருக்கும். ஏன்னா கேள்விகளுக்குத்தான் பதில்.
ம்.
எனக்கு அடுத்து வேலை கிடைக்குமாங்கிறது கேள்வி. அது ஜாதகம் பேச போகிறது இல்லை, பிரசன்னம் பேசும் அந்த இடத்துல. இது எப்படின்னா, என்கிட்ட அப்படி ஒரு அன்பர் கேட்டார், என்ன பிரசன்னத்து கூட நீங்கள் டெய்லி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. சோழி
ஏன்னா எனக்கு அந்த டவுட் இருந்துச்சு சார். ஏன்னா வந்து இந்த கல்யாணம் நடக்கும்பா, இந்த இவர் கூட நடக்கும்பா அப்படின்றத தாண்டி இந்த பேர் கொண்டவர் வருவாரு, இந்த திசையில இருந்து வருவாரு, அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப மேஜிக்கா இருந்தது. ஏன்னா நான் நிறைய ஜோதிடர்களை சந்திச்சு நம்ம கடந்து வந்திருக்கப்போ நிறைய பேர் சொல்றது பளிச்சிருக்கு. ஆனா இவ்வளோ அக்யூரேட்டா நான் வந்து என் லைஃப்ல பார்த்ததே இல்லை சார். அந்த மேஜிக் எப்படி நடந்ததுன்றது இப்போ வரைக்கும் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
அது நிறைய பேர் அந்த நிறைய அன்பர்கள் அந்த கேள்வி கேட்பாங்க, என்ன சோழியோட உட்காந்து டெய்லி உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்களான்வாங்க. ஆம், அது கிட்டத்தட்ட அதாவது என்னோட குருநாதர் ஒரு வார்த்தை சொல்லுவார், மற்ற நேரத்துலலாம் குரு இங்கே இருக்கான், அங்கே போகிறான் வர்றான், சனி இங்கே இருக்கான் அங்கே இருக்கான்னு. அந்த பிரசன்னம்னு அந்த இடத்துல நம்ம வந்து அந்த பலகை இதெல்லாம் வச்சு சோழி வச்சுட்டு அந்த அதுக்கு முன்னாடி உட்காந்தாச்சு, சமணம் போட்டு உட்காந்தாச்சுன்னா அவ்வளோ மரியாதையாக அந்த கிரகத்தை ட்ரீட் பண்ணுவார். குரு இங்கே இருக்காரு, சனி, ஏன்னா கிரகத்துக்கு காது கேட்கும்.